நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள், ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அன்பு வணக்கம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியினுடைய மகோ உன்னதமான பல்வேறு நிகழ்வுகளில் ஒன்று ஸ்ரீ காஞ்சி மகான். நாள்தோறும் புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் அற்புதமான நேரத்தில் காஞ்சி மகானுடைய வாழ்வியல் அதிசயங்களை சிந்தித்து வருகின்றோம். இது அன்றன்றைக்கு ஸ்ரீ சங்கரா டிவி காஞ்சி மகான் இணையதளத்திலையும் வருது. நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்களை போடுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் நான் கண்ணீரால் என்னுடைய நமஸ்காரத்தை பதிவு செய்கிறேன். நம்முடைய நோக்கம் பெரியவரை நம்முடைய உடம்புகளில், நரம்புகளில், நாடிகளில் எல்லாவற்றிலும் புரையோடி செய்யக்கூடிய அளவுக்கு அவருடைய புகழை பரப்ப வேண்டும், அவருடைய சிறப்பை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த புதுப்பெரியவாளுடைய அணுக்க தொண்டர் ஒருத்தர் இருக்கார் சென்னையில, உலகம் முழுக்க இருக்கார், ஜெயராமன் பேர், வலசை ஜெயராமன். எதற்கும் துணிந்து நிற்பார். ஒரு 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 பெரிய புரட்சியாளர். அப்படி பெரியவா மேல பக்தர். அவருடைய நோக்கம் என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு மடம் வெளியில தெரியணும். மகாலட்சுமி மாமின்னு ஒருத்தங்க, அவ பொண்ணு பிள்ளைகள் இருக்கிறதுக்கு அந்த அம்மா வசதியோட தூங்கலாம், ஏன் நல்லவர்கள் பெயரை பதிவு செய்யறேன்? அவளுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பெரியவர் சொன்னபடி கோவில்ல கோச்செங்கண் கமலவதி சொல் கேட்டு எப்படி சிவாலயங்களை கட்டினானா அது மாதிரி ஆலயங்களை புதுப்பித்து குடமுழுக்கு செய்து பக்தி பகிர. மதுரையில அனுஷத்தின் அனுகிரகம். சரியா தப்பா விமர்சனமா தூக்கி போடுங்க சார். ஒரு நாளைக்கு 300-400 பேருக்கு மருத்துவமனைக்கு சென்று அப்படியே மனம் வெதும்பி நிற்பவர்களுக்கு உணவு பொட்டலத்தை கொடுக்கிறார். 1000 நாளை தாண்டி நம்மளால 2 பேருக்கு சாப்பாடு போட முடியும். அவங்களெல்லாம் இணைக்கக்கூடிய அன்பு பாலம் எதுன்னா பெரியவாங்கிற ஒற்றை மூல மந்திரம். பெரியவா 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 வெறும் வேதத்தை தர்மத்தை சமய புரட்சி மட்டும் இல்லை, அவர் ஒரு விசித்திரமானவருங்கிறத சுந்தர சாஸ்திரின்னு ஒருத்தர், பெரியவாளுடைய பெரிய அணுக்க தொண்டர், பெரியவர் மேல ரொம்ப அன்பு செலுத்தியவர். இன்னும் சுந்தர சாஸ்திரிகளை பத்தி சொல்லணும்னா, கலவையில ஒரு ஆதிசங்கர பகவத் பாதாவுக்கான ஆராதனை ஜெயந்திகளை தொடர்ந்து நடத்தியவர். அவர் வயசான போது அந்த சுந்தர சாஸ்திரிகள்டேந்து வாங்கி பட்டு சாஸ்திரிகள்கிட்ட கொடுத்துட்டார். சுந்தர சாஸ்திரி ரொம்ப அணுக்க தொண்டர், பட்டு சாஸ்திரி பெரியவாளுடைய பார்வைப்பட்டா போதும்னு நினைக்கிறவர். நீ இந்த மாதிரி நடத்துன்ட்டார். யாருக்கு என்ன வேலை எப்ப கொடுப்பான்னு பெரியவாளுக்கு தெரியவே தெரியாது. நமக்கு பெரியவா எப்ப கொடுப்பான்னு தெரியாது. இது நான் சொல்றது ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி. இப்படி பாருங்க, பெரியவா பாத யாத்திரை உங்களுக்கு தெரியும். எங்கேயோ பாத யாத்திரையா வந்து சோளிங்கபுரத்துல, சோளிங்கர் பெரிய நரசிம்மருடைய தலம், ஆஞ்சநேய சன்னதியும் இருக்கிறது. பெரியவா முகாம்னா கேட்கவா வேண்டாம், ஊர் உலகமே ஓடி வந்துடும் அந்த அருளாசி பெறத்துக்கு. நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜனாதிபதியா இருந்த வெங்கட்ராமன் பெரியவா மேல ரொம்ப அன்பு கொண்டவர். ஜனாதிபதிக்கெல்லாம் முன்னாடியிலிருந்தே பெரியவாளுடைய பரம பக்தர். ஆந்திரா ஐஜி ராமநாதன் நினைக்கிறேன். அப்புறம் வாலாஜா, நீங்க வந்து சோளிங்கர் வாலாஜா வந்து தோட்டச்செட்டி வேணுகோபால்னு சொல்லுவா. இவாள்லாம் பெரியவாளுடைய பெரிய அணுக்க தொண்டர். நான் சொல்றது 60 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்திருக்கும் சோளிங்கர்ல. நரசிம்மர் தலம், ஆஞ்சநேயர், பெரியவா அங்க இருக்கா முகாம், இதை பார்க்கறதுக்கு வந்துட்டா. அன்னைக்கு பட்டு சாஸ்திரிகளும் அங்க இருக்கார். இவாளெல்லாம் பெரியவாளை பார்த்து சேவிச்சோன்னு பெரியவா சொன்னா, நீங்க சோளிங்கரை பார்த்துட்டு ஆஞ்சநேயரை பார்த்துட்டு இங்க வந்துட்டு சாப்பிட்டுட்டு போங்கன்ட்டார். ஏற்கனவே பிட்சைக்கு இங்க ரொம்ப பற்றாக்குறை, செய்யறதுக்கு மேன் பவரும் கிடையாது. பட்டு சாஸ்திரியை கூப்பிட்டுருக்கா பெரியவா. இவாளெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் நீ இங்க இருந்து இவாளுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணுன்ட்டு போயிட்டார். பட்டு சாஸ்திரி வேதம் சொல்ல சொன்னா சொல்லிடுவார், கணம் சொல்ல சொல்லுன்னா சொல்லிடுவார், ஜடபாராயணம் பண்ணுன்னா பண்ணுவார். சமைக்கிறது பெரியவா போட்ட உத்தரவுன்னு சார். அங்க இருக்கக்கூடிய சொல்லியை வச்சு அடுப்பு மூட்டி இருக்கிற அரிசியவே வச்சு சமைச்சு ஒரு பருப்பு தொகையில் பண்ணி ரசம் பண்ணி, யாரு ஜனாதிபதியா இருந்த அதுக்கு முன்னாடியே நடந்த சம்பவம் இது. அவருக்கு, அவர் துணைவியாருக்கு, ஆந்திரா ஐஜி ராமநாதனுக்கு, வாலாஜாபாத்து நம்ம தோட்ட வேணுகோபால் செட்டியாருக்கு, எல்லாருக்கும் சாப்பாடு மனநிறைவோட போட்டு அவெல்லாம் இந்த மலையெல்லாம் ஏறி இறங்கிட்டு வந்தோன்னே எதை சாப்பிட்டாலும், நீங்க சபரிமலைக்கு போறவாளுக்கு இந்த கப்பங்கஞ்சி கொடுப்பா, அதை சாப்பிட்டோன்னே அந்த தட்டில் அப்பாடா இருக்கும். அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம், அதுவும் நீலிமலை ஏற்றம் இறக்கம், பெரியானை வட்டம், இதுல எல்லாம் அப்ப என்ன இருந்தாலும் அமிர்தமா இருக்கும். யாரா இருந்தாலும் ஆணவம் போயிடும். அது மாதிரி வா சோளிங்கர்லாம் போயிட்டு வந்தோன்னே கிடைச்சா அமிர்தமா இருக்கும்னு சாப்பிட்டு கிஃப்ட்டு முடிச்சோன்னே பெரியவாள்கிட்ட ரொம்ப மனநிறைவோட போறோம், வயிறார சாப்பிட்டோம் அப்படி இப்படின்னோன்னே எல்லாம் முடிஞ்சோடனே பட்டு சாஸ்திரி எல்லாம் முடிஞ்சு விடைபெறத்துக்கு போகும்போது பெரியவா சொன்னாலும், இங்க வா, நீ வேதமும் தர்மமும் மட்டும் இல்லை, கர்ணனால முடியாததை பல பேருக்கு சாப்பாடு போட்டு அசத்திருக்க, சேமமா இரு சேமமா இரு. பட்டுசாஸ்திரி எழுதுறார், எனக்கு பாரத ரத்னா விருதை விட பெரியவா கைதூக்கி ஆசீர்வாதம் பண்ணி இந்த பட்டு சாஸ்திரியினுடைய சமையலை அறுசுவையோடு அன்புங்கிற ஏழாவது சுவையை என்னை கலந்து கொடுக்க வைத்துட்டாரே, அவருடைய காருண்யம் கருணையை நினைச்சு பார்க்கிறேன். பிறர் வயிறு நிரம்புறதை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்ற மடாதிபதி அவர்தான் அப்படின்னு முடிக்கிறார் கட்டுரை. இப்படி அதிசயங்கள் பெற்ற மகானை நாம் நினைப்போம், வாழ்க்கையை வளப்படுத்துவோம். மீண்டும் நாளை சந்திப்போம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.